குட் மார்னிங் யார் டுஎம்சிஹெச் மருத்துவ கல்லூரி மருத்துவ கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம் ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவ கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள் அதோடைய செவிலியர்கள் எல்லாத்துக்கும் எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் முக்கியமாக அடிப்படையான மருத்துவ சேவைகள் ப்ரிவென்டிவ் ப்ரிவென்டிவ் ஹெல்த் அதுதான் முக்கியமான விஷயம் அந்த மாதிரி பண்ணுறதுக்காக மருத்துவ கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க ஒன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது ஒன்று இன்னொன்று அர்பன் ஹெல்த் சென்டர்னு ஒன்று நாங்கள் அர்பன் ஹெல்த் சென்டர் சிங்கநல்லூரில் வச்சிருக்கோம் இன்னொன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறத வாகராயம்பாளையம் கோயம்புத்தூருக்குமே கலக்க இருக்கிற இடத்துல அந்த முக்கியமாக அது வந்து சூழல் பிரிவில் இருந்து வடக்க போகிறது அது அந்த வாகராயம்பாளையம் அந்த ஊரில் வச்சுருக்கிறோம் அப்புறம் மேக்க ஊருக்கு மேக்கே ஒரு ரூரல் ஹெல்த் சென்டர் பண்ணணும்னா எனக்கு நம்மளால் ஒரு ஆசை அதனால் இந்த தடாகத்தில் அந்த ரூரல் ஹெல்த் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம் இது வந்து முக்கியமான ரோடில் ஒரு பேசிக் ஹெல்த்து மக்களுக்கு உடைய பேசிக் ஹெல்த்து வருமான் காப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வருமான் காப்போங்கிற முறையில் இங்கே மருவத்து கல்லூரி மாணவர்களும் மருவத்து செவிலியர் கல்லூரி மாணவர்களும் இங்கே வருவாங்க வந்து இந்த ஊரெல்லாம் சர்வே பண்ணி என்னென்ன அவங்களுக்கு குறை இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ப்ரிவென்டி ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ ஹைஜீனிக் சுச்சுவேஷன் ஆஃப் தி ஃபேமிலி ஹைஜீனிக் ஹெல்த் ஆஃப் தி வில்லேஜ் இதெல்லாம் பார்த்து அப்புறம் யாராருக்கு அந்த வேக்சின் எல்லாம் போடணும் யாராருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் பண்ணுவோம் இதுக்கு மருத்துவ கல்லூரியில் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் ஒரு பிரான்ச் இருக்கு அந்த கம்யூனிட்டி மெடிசன் இருக்கிற புரொஃபஸர் இந்த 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 மருத்துவமனை இன்சார்ஜாக இருப்பார் கம்யூனிட்டி மெடிசன் மருத்துவ கல்லூரியில கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச் அந்த கம்யூனிட்டி மெரிஜனோட ப்ரொஃபசர் எங்க இருக்காரு வர சொல்லுவார் கம்யூனிட்டி மெடிசன் ப்ரொபசர் வந்திருக்காரு ஜீவிதன் வந்திருக்காரு அவர் வர சொல்லு இவர் இன்சார்ஜ் ஆப் தி ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கெல்லாம் அவர்தான் இந்த ஊருக்கு இந்த சென்டர்க்கு அவர்தான் ஹெல்த் ஹெல்த் இன்சார்ஜ் அவர்தான் அது மாதிரி இந்த ஊருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் இந்த இடத்துல இந்த தடாகத்தில் தடாக ரோடில் ஆரம்பிச்சிருக்கோம் அதுக்கு நமது பழைய சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எங்களுக்கு முன்னேற அவர் அவர் கிராமத்து மனுஷன் செந்தில் பாலாஜி விவசாய குடும்பத்தில் வந்து சாதாரணமான குடும்ப அமைச்சர் அவருக்குன்னா ரூரல் ஹெல்த்துன்னா அவருக்கு நல்லா தெரியும் அதனால அவர் வந்து இங்க வந்து ரூரல் ஹெல்த்துக்கு நீங்க தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொன்னா அவர் அழகா வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாரு அவருடைய பார்வையில் இதுவும் அப்பப்போ வேணும்னா அவர் பண்ணி கொடுப்பாரு இங்க வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுப்பாரு கூட இந்த ஊர்ல இருக்கிற ப்ரைமரி ஹெல்த் சென்டரு மத்த ஆளுகள்லாம் நாங்க அவங்க கூட சேர்ந்து இந்த ஊருக்கு வேணுங்கிற ஹெல்த் ரிலேட்டட நாங்க பண்ணுவோம் மூணு வருஷத்துக்கு ஒருக்காக இங்கே வில்லேஜில் கம்ப்ளீட்டா நாங்கள் வந்து செக்அப் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் மூணு வில்லேஜஸ் எடுத்து ரூரல் ஹெல்த் சென்டர் மாதிரி இன்னொரு மூணு மூணு வில்லேஜ் எடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அது நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் பாப்புலேஷன்ல யாருக்கு என்ன வியாதி இருக்கு எத்தனை டைப் ஆஃப் வியாதி இருக்கு அப்படின்னு தெரியாது சரியான அக்கவுண்ட்ஸ் கிடையாது அதையும் நாங்கள் எடுத்துருக்கோம் அந்த வாலையுமே இந்த வில்லேஜ் தடாக வில்லேஜு காலப்பட்டி வில்லேஜ் நல்லாம்பட்டி வில்லேஜ் மூணு வில்லேஜ் எடுத்து ப்ரிவலன்ஸ் ஆஃப் தி நான் கம்யூனிகபிள் டிசீஸ் நாமளுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் இல்லாத என்னென்ன பியாதி இருக்குன்னு எல்லாம் பார்த்து அதையும் பண்ணிட்டுருக்கோம் இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான இடம் பிகாஷன் இந்த வில்லேஜ் எனக்கு முப்பது வருஷமா தெரியும் இந்த முப்பது வருஷம் வந்து அனுபவி சுப்பிரமணியன் கோயில் மருமத மருதமலை கோயிலெல்லாம் நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம் அதனால இந்த ஊரெல்லாம் எங்களுக்கு முக்கியமான வில்லேஜ் எல்லாருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே பண்ணியிருக்கோம் இந்த வில்லேஜ்ல உள்ள ஹெல்த்துக்கு ரிலேட்டடுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா இந்த ரூரல் ஹெல்த் சென்டர்ல ஓபி தான் நாட்டு இன்ஃபேஷன் இல்லை படுக்கை இல்லை கிடையாது இந்த படுக்கை கிடையாது அந்த ஓபியில் இங்கே வந்து ஜனங்களுக்கு நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜில் அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது முப்பது ரூபாய் கொடுத்தா அந்த பேசிக் ப்ளட் டெஸ்ட்டு எக்ஸ்ரே இசிஜி எல்லாம் ஃப்ரீ மூணு நாளைக்கு மருந்தும் ஃப்ரீ அதை பண்ணிட்டுருக்கோம் அதே தான் இங்கேயும் பண்ணுவோம் அதனால் இது பார்ட் ஆஃப் தி மெடிக்கல் காலேஜு எக்ஸ்டென்ஷன் இது இது ரூரல் ஹெல்த் சேர்ந்து மெடிக்கல் காலேஜோட எக்ஸ்டென்ஷன் பின்னால் ஒரு தேவைப்பட்டதுன்னா ஒரு மருத்துவமனையுமே நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது அது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் பின்னால் இதுக்கு இந்த இடத்துல தடாகத்திலேயுமே ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கிறக்கு இதனால் வாய்ப்பு இருக்குது இந்த விழாவுக்கு நீங்கள்லாம் வந்து சிறப்பித்த உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள் நன்றிகள் இந்த மருத்துவமனையில் மருத்துவ மையம் சென்டர் இதுல டாக்டர் இருப்பாங்க நாங்க இப்ப இருக்கிற பிளான் பண்ணி ஒன்பது மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் இருப்பாங்க இங்க அப்புறம் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இந்த பார்ப்பாங்க பேஷண்ட் பார்ப்பாங்க இருப்பாங்க அந்த இதில் அந்த டாக்டருக்கே பாக்குறது ஒன்று கன்சல்டேஷன் ஒன்று அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் அப்புறம் இசிஜி எக்ஸ்ரே அல்ட்ராசவுண்ட் இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் டயக்னாஸ்டிக் வேண்டாம் இருக்கும் மூணு நாளைக்கு மருந்தை ஃப்ரீயாக கொடுப்போம் அந்த பேஷனுக்கு வேணுங்கிற மாதிரி தான் மூணு நாளைக்கு ஃப்ரீயாக கொடுப்போம் இதுதான் இங்கே மெத்தடு பேஷன் எல்லாம் இங்கே கொஞ்சம் வச்சு பார்த்துட்டு ஊருக்கு வேற வெவ்வேறு ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல இல்லைன்னா எங்கள் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடுவோம் எங்கள் ஆஸ்பத்திரி போனா அது ஃப்ரீ இங்கிருந்து கேஎம்சேச் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போனா ஃப்ரீ நாட்டு மெயின் சென்டர் வேற அந்த மெயின் சென்டருக்கு இதுக்கு சம்மந்தம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போனால் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃப்ரீ